பக்கா அரேன் மெக்கப் மே பத்தி நான் ரெடி மல் ரெடி அண்ணா மஸ்தோ அம்மன மேக்கப் பல்வேண்ண ரெடி பிதந்து அுளசி கட்ட சுத்த ரி ரிங் பட்ர போ தகு இவோடா அஞ்சு போட இஞ்சி போட அஞ்சு போட அந்த மண்ட துவ அவன் வீடியோம் அம்மல அக்கா அதுக்கு இஷ்டப்படுவ அஹ் என்ாய் விடியோ அல் பண்ண துளுநாட் சேத்த ஆவியோ மல் தீனி பூரா தூரதி குன் கம்மி ஐக்கு வீடியோ மல்சினி ಅರೆಗೊಂದು ಮಸ್ತ್ ಖುಷಿ ಆಗೊಂಡು ಅರೆಗುಂದತಿ ಎನ್ಕೊಂದು ಮಸ್ತ್ ಖುಷಿ ಆಗೊಂಡು ದಯ ಪಂಡ ಅದೇ ಪಲ ಯಾ ಮದ್ಮೇ ಸದ್ದ ಮದ್ಮೆ ಪುಜಿ ಮನ ಅಂತೇರ ಇತ್ತ ಫೈನಲಿ ಮದ್ಮೇ ಒಂದು ಲೇರು ಓ ಸಾರಿ ಸಾರಿ ಎಂಗೇಜ್ಮೆಂಟ್ ಒಂದು ಲೇರು ಎಂಗೇಜ್ಮೆಂಟ್ ಬಂದ ಅರ್ಥ ಮದ್ಮೆ ಕತೆ ಸೋ ಫೈನಲಿ ರಿಂಗ್ ಆಕ್ಷನ್ ಮಲ್ತ ಒಂದು ಲೇರು ಲವ್ ಯು ಖುಷಿ ಖುಷಿ ಟಿಪ್ಪಳೆ ಫೈನಲಿ ರಿಂಗ್ ಆಕ್ಷನ್ ಮಲ್ತದ ಅಂಡ್ ಸೊ ಇತ್ತ ಕೇಕ್ ಕಟ್ ಮಲ್ಪರೆ ಪೂ அவ் கைட் லத்தம்பர் அவு மதமேன மெக் மத்மே லெத்தர் அவு பாவே சோ இது கேக் கட் மல் வந்து அம்மா அண்ணுமீடியோல்ல ஒனசு சூப்பர் இத்தூ மொண்டு போலோர்ஸ் நக்குல் திக்கு ಸೊ ಫೈನಲಿ ಫಂಕ್ಷನ್ ಪೂರಾ ಮುಗ್ಗೇನು ಹೇಗೆ ಉಳಿತೆ ಇಲ್ಲಪ್ಪ ಒಂದಿಲ್ಲ ಸೊ ಎಲ್ಲ ಬ್ಲಾಗ್ ನಕ್ ಇಷ್ಟ ಅಂದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಮಾಡ್ಲಿ ಶೇರ್ ಮಾಡ್ತೀವಿ